8ஆம் வகுப்பு அலகு 15 அன்றாட வாழ்வில் வேதியியல். ஹைட்ரோகார்பன்கள். ஹைட்ரோகார்பன்கள் என்பவை ஹைட்ரஜன் மற்றும் கார்பன் அணுக்கள் கொண்ட கரிமச் சேர்மங்கள் ஆகும். இவை எரியக்கூடியவை. மேலும் எரிக்கப்படும் பொழுது பெருமளவில் வெப்பத்தை வெளியிட்டு கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீராவியை தருகின்றன. எனவே பல ஹைட்ரோகார்பன்கள் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகின்றன. ஹைட்ரோகார்பன்களின் மூலங்கள். ஹைட்ரோகார்பன்கள் இயற்கையில் உருவாகின்றன. மேலும் படிம எரிபொருட்களான பெட்ரோலியம், இயற்கை வாயு மற்றும் நிலக்கரியிலும் இவை காணப்படுகின்றன. சுமார் 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தாவரங்களும் விலங்குகளும் இறந்து கடலின் அடிப்பரப்பில் புதையுண்ட காலப்போக்கினால் அவை பல்வேறு மண் அடுக்குகளாலும் சேற்றினாலும் மூடப்பட்டன. பின்பு அவை பூமியின் உள்பரப்பில் புதையுண்டு அதிக வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தினால் அழுத்தப்பட்டு படிம எரிபொருளான எண்ணெய் மற்றும் இயற்கை வாயுவாக மாற்றப்பட்டன. இந்த எரிபொருட்கள் சிறு சிறு இடைவெளிகளாக கொண்ட பாறைகளுக்கிடையே காணப்படுகின்றன. இப்பாறைகள் கடலுக்கு அடியில் காணப்படுகின்றன. இப்பாறைகளை துளையிட்டு ஹைட்ரோகார்பன்கள் வெளியே எடுக்கப்படுகின்றன. ஹைட்ரோகார்பன்கள் பல்வேறு வகையான மரங்களிலும் தாவரங்களிலும் கூட காணப்படுகின்றன. இந்த ஹைட்ரோகார்பனின் பண்புகள். பெரும்பாலான ஹைட்ரோகார்பன்கள் நீரில் கரையாதவை. ஹைட்ரோகார்பன்கள் நீரை விட அடர்த்தி குறைந்தவை. எனவே அவை நீரின் மேற்பரப்பில் மிதக்கின்றன. பெரும்பாலான ஹைட்ரோகார்பன்கள் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடையும் நீரையும் தருகின்றன. ஹைட்ரோகார்பன்கள் வாயுக்களாகவும், எடுத்துக்காட்டாக மீத்தேன் மற்றும் புரோபனாகவும், திரவங்களாகவும், எடுத்துக்காட்டாக ஹெக்சேன் மற்றும் பென்சீன் மற்றும் மெழுகு போன்ற திண்மங்களாகவும் பராபின்னாகவும் காணப்படுகின்றன. ஹைட்ரோகார்பன்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வேதிப்பண்புகளை உருவாக்கும் தன்மை கொண்டவை. இந்த பண்பு சங்கிலித் தொடராகவும் கேட்வனைட் எனப்படும். இப்பண்பினால் அவை அதிக எண்ணிக்கையில் சிக்கலான மூலக்கூறுகளை உண்டாக்குகின்றன. ஹைட்ரோகார்பன்களின் வகைகள். ஹைட்ரோகார்பன்கள் கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் அணுக்கள் வெவ்வேறு வேதிப்பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளன. ஹைட்ரோகார்பன்களில் உள்ள கார்பன் அணுக்களுக்கு இடையிலான பிணைப்பின் தன்மையை கொண்டு பல்வேறு ஹைட்ரோகார்பன்களின் வகைகள் உள்ளன. ஹைட்ரோகார்பன்கள் பொதுவாக 4 வகைகளாக உள்ளன. அவையாவன அல்கேன்கள், அல்கீன்கள், அல்கைன்கள் மற்றும் அரீன்கள். பொதுவான சில ஹைட்ரோகார்பன்கள் மீத்தேன், எத்திலீன், அசிட்டிலீன் மற்றும் பென்சீன் ஆகியவை ஆகும். மீத்தேன் என்பது ஒரு சிறிய எளிய hydrocarbon ஆகும். இது ஒரு கார்பன் அணுவுடன் 4 ஹைட்ரஜன் அணுக்கள் இணைக்கப்பட்டுள்ளன. மீத்தேன் ஒரு நிறமற்ற, மணமற்ற மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய வாயுவாகும். மேலும் இது சுற்றுச்சூழலுக்கு உகந்த எரிபொருளாகும். ஏனெனில் இது தீங்கு தரும் வினைப்பொருட்கள் எதையும் உருவாக்குவதில்லை. இது மின்சார உற்பத்தியில் எரிபொருளாக பயன்படுகிறது. மீத்தேன் சதுப்பு நில புதர்களில் காணப்படுவதால் சதுப்பு நில வாயு என்று அழைக்கப்படுகிறது. மீத்தேன் இறந்து போன மற்றும் அழுகிய தாவரங்களும் விலங்குகளும் மீத்தேன் வாயுவை வெளியிடுகின்றன. இது ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளமாகவும் கழிவுநீரில் உள்ள அழுக்கும் பொருளை நுண்ணுயிரிகளை கொண்டு சிதைக்கும் பொழுது மீத்தேன் வாயு உருவாகிறது. அதனுடன் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன் சல்பைடு மிகுதியவை வெளியேறுகின்றன. இவையை நீக்கிய பிறகு மீத்தேன் வாயுவை ஒரு தரமான எரிபொருளாக பயன்படுத்த முடியும். களிமண் மற்றும் நீக்கப்பட்ட பெயர்கள் வாய்ப்பாடுகள். புரோப்பேன் மணமற்ற மற்றும் மிகவும் எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு வாயுவாகும். இது காற்றை விட கனமானது. இது அதிக அழுத்தத்தினால் திரவமாக்கப்பட்டு பியூட்டேனுடன் சேர்ந்து திரவமாக்கப்பட்ட பெட்ரோலியம் வாயுவாக பயன்படுகிறது. புரோப்பேன் வெப்பப்படுத்துவதற்கு, சமைப்பதற்கு மற்றும் வாகனங்களில் எரிபொருளாகவும் பயன்படுகிறது. புரோப்பேன் வாயு குளிர்பதன பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பியூட்டேன் அறை வெப்பநிலை மற்றும் வளிமண்டல அழுத்தத்தின் வாயுவாக உள்ளது. இது நிறமற்ற மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய வாயு. இது அறை வெப்பநிலையில் மிக எளிதில் ஆவியாகிவிடக்கூடியது. இது செயற்கை வாசனை பொருள். எல்பிஜி உங்களுக்கு தெரியுமா? எல்பிஜி சிலிண்டர்களில் புரோப்பேன் வாயு பயன்படுத்தப்படுகிறது. அது மணமற்ற வாயு என்பதால் அதில் கசிவு ஏற்பட்டால் அதை கண்டறிய முடியாது. மெர்கேப்டன் என்ற துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் எல்பிஜியுடன் கலக்கப்படுகிறது. இதனால் வாயு கசிவினை கண்டறிய முடியும். ஏரோசல் தெளிப்பான்களின் ஊத்தியாகவும் எரிபொருளாகவும் பயன்படும் தூய பியூட்டேன் குளிர்சாதன பொருளாக பயன்படுகிறது. பியூட்டேன் டார்ச் விளக்குகளில் எரிபொருளாக பயன்படுகிறது. பென்டேன்கள் குறைந்த கொதிநிலை கொண்ட திரவங்களாகும். இவை ஆய்வகங்களில் கரைப்பான் மற்றும் எரிபொருளாக பயன்படுகிறது. இவை பாலிஸ்டிரீன் வேதிப்பொருளை உற்பத்தியாக செய்யப்படுகின்றன. இயற்கை வாயு. இயற்கை வாயு என்பது மீத்தேன், உயர் ஆல்கேன்.